கெழுதகை நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரா. நான் பழமொழி பத்து கூறப்போகிறேன். ஒன்று, பெரிய தேரானாலும் அச்சாணி இல்லாமல் ஓடாது. இரண்டு, இரண்டு சக்கரங்கள் வண்டி ஓடாது. இரண்டு சக்கரங்கள் இல்லாமல் வண்டி ஓடாது. வாழ்க்கையும் அதுபோல. மூன்று, பெரியவர்கள் செய்தால் பெருமாள் செய்வது மாதிரி. நான்கு, பெரியவர்கள் இல்லாத குடும்பம் சிறக்காது. ஐந்து, பெரிய பெரிய வீடு பிச்சைக்கு போனால் பெரிய வீடு பிச்சைக்கு போனால் கரியை வழித்து கையில் தடவியது போல. நான் ஐந்து ஆறு, பெரியோர் வாயில் பொய் நில்லா. ஏழு, பெருங்காயம் இல்லாத சமையல் பெரியவர்கள் இல்லாத குடித்தனம் பாழ். எட்டு, பெருங்காற்று மழையும் போல. ஒன்பது, பெருநெருப்பில் புழு மேவுமா? பத்து, பெருங்கடல் பட்ட பெருங்கடன் பட்டவனுக்கும் பெரும்பேன் பிடித்தவனுக்கும் கவலை இல்லை. நன்றி, வணக்கம்.